ராஜேந்திரன், மாவட்ட செயலாளர், பிஎஸ்என்எல் ஊழியர் சங்கம். இன்றைக்கு தமிழகம் முழுமையும் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட ஒப்பந்த ஊழியர்களும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நிரந்தர ஊழியர்களும் அவர்கள் குடும்பத்தோடு குடும்பத்தோடு தர்ணா என்கின்ற போராட்டத்தில் இறங்கியிருக்கிறோம். இந்த போராட்டம் முழுக்க முழுக்க ஒரு அம்ச கோரிக்கை. பிரதானமாக கடந்த எட்டு மாத காலமாக இதிலே பணியாற்றுகின்ற ஒப்பந்த ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்கப்படாத ஒரு நிலை என்பது இருக்கிறது. இதற்காக பலகட்ட போராட்டங்களை மாவட்ட மட்டத்தில், மாநில மட்டத்தில் நடத்திவிட்டோம். இது இந்த போராட்டம் குடும்பத்தோடு தர்ணா என்கின்ற பொதுமக்களுக்கு எங்களுடைய நிலையை விளக்குவதற்கான முறையில் இந்த போராட்டத்தை துவக்கியிருக்கிறோம். இதற்காக நிர்வாகம் சொல்லுகிற காரணம் என்பது பிஎஸ்என்எல் நிதி ஆதாரம் என்பது பாதிக்கப்பட்டிருக்கிறது, நிதி சுமையிலே இருக்கிறது. எனவே அரசாங்கத்திடமிருந்து போதிய நிதி பெற பெற்றால் ஒழிய இது சாத்தியமில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நிரந்தர ஊழியர்களுக்கு சம்பளம் என்பது கடந்த பிப்ரவரி மாதத்திலே தாமதமானது. ஒவ்வொரு மாதமும் சம்பளம் வருவது என்பது கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது சம்பந்தமாக அரசாங்கத்தோடு பல முறைகளிலே நாங்கள் பேசியிருக்கிறோம், பலகட்ட வேலை நிறுத்தங்களிலே ஈடுபட்டிருக்கிறோம். இன்றைக்கு மாற்று ஆலோசனையை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். சாப்டோன் என்று சொல்லக்கூடிய ஒரு கடன் ஏற்பாட்டை அறுபத்தி மூணு நாடுகளுக்கு இன்றைக்கு நம்முடைய மத்திய அரசாங்கம் செய்திருக்கிறது. அதை போன்ற ஒரு ஏற்பாட்டிலே நீண்டகால குறைந்த வட்டியிலே கடனை பிஎஸ்என்எலுக்கு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை நாங்கள் இன்றைய கோரிக்கையாக வைத்திருக்கிறோம். அதை போலவே இன்றைக்கு ஃபோர் ஜி சேவை என்பது இன்றைக்கு தனியார் நிறுவனங்களுக்கு தரப்பட்ட நிலையிலே ஃபோர் ஜி சேவை பிஎஸ்என்எல்லிடம் இருக்கும் என்று சொன்னால் பல ஆயிரம் கோடிகளை வருமானமாக ஈட்ட முடியும். அதற்கான ஏற்பாட்டிலே இன்றைக்கு கேபிட்டல் இன்ஃபியூஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஏற்பாடு ரெண்டு லட்சம் கோடிக்கு மேலே இன்னைக்கு அது போன்ற ஏற்பாட்டை இன்றைக்கு தனியார் நிறுவனங்களுக்கு, பன்னாட்டு நிறுவனங்களுக்கு மத்திய அரசு வழங்கி இருக்கிறது. பிஎஸ்என்எல் என்ற பொதுத்துறை நிறுவனத்தை பாதுகாப்பதற்காக அப்படிப்பட்ட ஒரு ஏற்பாட்டை தர வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதை போலவே இன்றைக்கு நாடு முழுக்க ஒரு லட்சம் கோடி பொறுமானமுள்ள காலி இடங்கள் பிஎஸ்என்எல் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அவைகளை வாடகைக்கு விடுவதன் மூலம், லீஸுக்கு விடுவதன் மூலம், மாற்று ஆலோசனைகள் செய்வதன் மூலம் வருடத்திற்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் வருமானத்தை பெருக்க முடியும் என்கின்ற மாற்று ஆலோசனையை வைத்திருக்கிறோம். ஆனால் அரசாங்கம் ஸ்பெஷல் பர்பஸ் வெஹிக்கிள் என்ற நிலையை மாறி ஒட்டுமொத்தமாக நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்களில் எல்லாம் ஒரே கட்டுப்பாட்டிலே இன்றைக்கு ஒரு கம்பெனியினுடைய கட்டுப்பாட்டிலே கொண்டு சென்று அதை கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு பகிர்ந்தளிக்கிற அந்த ஏற்பாட்டிலே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே எங்களுடைய போராட்டத்தை வீறுபடுத்த வேண்டும் என்பதற்காக, மக்கள் மத்தியிலே கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு குடும்பத்தோடு தர்ணா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சனை தீர்க்கப்படவில்லை என்று சொன்னால் நிரந்தர ஊழியர்களும் ஒப்பந்த ஊழியர்களும் இதர பொதுத்துறை நிறுவனங்களும் ஒன்று சேர்ந்து அடுத்த கட்டமான தீவிரமான போராட்டங்களிலே ஈடுபடுவோம். எனவே அந்த நிலையை மாற்றி அரசாங்கம் தலையிட வேண்டும், பேச வேண்டும், சுமூகமாக தீர்க்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் அனைவரின் சார்பாக வேண்டுகோளாக விடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
உள்ள நிலங்களை வாடகைக்கு விடுவதன் மூலமாக வருடத்திற்கு பத்தாயிரம் கோடி ரூபாயை நம்மால் பெற முடியும்.
இன்றைக்கு பெரிய பெரிய நிறுவனங்கள் எல்லாம் வாங்கி அந்த கடன் கட்டாமல் போகிற பொழுது இந்த வங்கிகள் மீண்டும் கடன் தர வேண்டும் என்பதற்காக மத்திய அரசாங்கம் வழங்குகிற பொழுது ஒரு பொதுத்துறையை பாதுகாப்பதற்கு, சேவையை மேம்படுத்துவதற்கு வங்கிகள் தரப்பட்டிருப்பதன் மூலமாக ஒரு நஷ்டமடையும் சூழ்நிலை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அதன் மூலமாக இன்றைக்கு பொருளாதாரத்திலே என்பதும் அந்த காலி இடங்களை இன்னைக்கு லேண்ட் மானிட்டைசேஷன் பாலிசி மூலமாக வருமானத்தை உருவாக்குவதும், கேபிட்டல் இன்ஃபியூஷன் தருவதும், போர் ஜி சேவை தருவதன் மூலமாக வருமானத்தை அரசாங்கத்திற்கு புதிய வருமானத்தை உருவாக்க முடியும். அதற்கான போராட்டமே இந்த போராட்டம். மனம் தளர வேண்டியதில்லை. அடுத்த கட்ட போராட்டங்கள் இன்னும் தீவிரமாக நடக்கிற போராட்டம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைப்பதில்.
தலைவர் வடிவேல் அவர்களே, தங்கமணி அவர்களே, இதற்கு முன்னாடி இந்த இலாக்காவில் ஒரு தெள்ளி தெளிவான உரையை நிகழ்த்தி சென்றிருக்கிறார். அதற்கு முன்னாடியாக தோழர்களே, இந்த போராட்டத்தை வாழ்த்தி ஓய்வு பெற்ற ஊழியர் சங்கத்தின் மாநில நிர்வாகி குடியரசு மாவட்ட செயலாளர் பிஓடி ஓய்வூதியர் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் அவர்களே, அதே போல ஓய்வூதியர் சங்கத்தின் வெங்கட்ராமன் அவர்களே, அதே போல பி எஸ் ஒரு அரை மணி நேரத்தில் இந்த தர்ணா போராட்டத்தை வாழ்த்தி.